ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஜனநாயகன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளான முதல் பாடலோட ரிலீஸ் தேதியை அதிரடியாக மாற்றம் செஞ்சுள்ள படக்குழு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்றக்கான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்தது. இந்த நிலையில தற்பொழுது அதில் படக்குழு சில மாற்றங்கள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போது வெளியாக போகுது, எந்த தேதியில வெளியாக போகுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லைன் என்ன அப்படின்றக்கான எல்லா டீட்டெயிலுமே இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜனநாயகன் திரைப்படம் அடுத்த வருடம் ஜனவரி 9ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக போகுது. படத்துக்கு நீங்க எவ்வளோ ஈகராக வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தோட வேலைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% நிறைவடைந்து விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சிங்கிளை வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வெளியிட படக்குழு திட்டமிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு அப்டேட் வந்து வெளியாக போகுது. அது என்ன ஒரு அப்டேட் அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரிய வரல. இந்த ஒரு காரணத்தினால தீபாவளிக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிளை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் சிங்கிளோட டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா the last one என சொல்லப்படுகிறது. இந்த ஒரு பாடல் அடுத்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலேயே ரிலீஸ் பண்ண போறாங்களாம். அதாவது ஆயுத பூஜை பண்டிகையை முன்னிட்டு ஜனநாயகன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. தீபாவளிக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ஸோ இந்த ஒரு பாடலுக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சினிமா அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.